ஜெபமாலை ஜெபிப்போருக்கு மரியன்னையின் 15 ஆசிர்வாதங்கள் வாக்குறுதிகள். 1. தனி சிறப்பான அருள் வழங்கப்படும். 2. தீமையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். 3. பாவம் மற்றும் நரகத்திற்கு எதிரான ஆயுதமாக விளங்கும். 4. ஆன்மாவை புனிதப்படுத்தும். 5. ஆன்மா ஒருபோதும் அழிவுறாது. 6. ஆன்மா நிலைவாழ்வு பெறும். 7. மரண வேளையில் நற்கருணை நோயில் பூசுதலும் தவறாமல் கிடைக்கும். 8. இறைவனின் ஒளி வழி நடத்தும். 9. உத்தரிக்கிற ஸ்தல ஆன்மா விடுதலை பெறும். 10. விண்ணகத்தில் உயர்ந்த மகிமை பெறும். 11. வேண்டிய காரியம் அனைத்தும் நிறைவேறும். 12. அனைத்து அன்றாட தேவைகளுக்கும் உதவியாக விளங்கும். 13. தூயவர்களின் வலிமையான பரிந்துரையாக விளங்கும். 14. இயேசுவின் உடன் பிறப்புகளாக விளங்குவார்கள். ஆன்மா வான்வீட்டை உரிமை கொள்வதன் உறுதியான முன்கூட்டியே அடையாளம் ஜெபமாலை. ஆகவே கிறிஸ்துவ குடும்பங்கள் மறவாமல் தவறாமல் ஜெபமாலையை கையில் ஏந்துங்கள், ஜெபியுங்கள். மரியன்னையின் பரிந்துரை வழியாக ஆசிர்வாதங்களை அடையுங்கள். நன்றி. மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள்.